வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எனக்கொரு கடிதம் தருவாயா. கதைக்குள்ள போலாமா? கழுத்தில் இருந்த நெக்லஸை கழட்டி பீரோவில் வைத்த இந்திரா பட்டு சேலையில் இருந்து நைட்டிக்கு மாறினாள். தலையில் இருந்த மல்லிகை பூவை எடுத்து டேபிள் மேல் வைத்தவள் அமைதியாக கிச்சனுக்குள் சென்றாள். சூடான தோசை கல்லில் மாவை ஊற்றி சுழற்றி கொண்டிருந்த ரேணுகாவின் முகம் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தது. அவள் அமைதியாக அந்த தோசையை பார்த்து கொண்டு நின்றாள். என்னக்கா பலமான யோசனையா என்று கேட்டுக்கொண்டு ஸ்டாண்டில் இருந்த தட்டை எடுத்தாள் இந்திரா. அவளை நிமிர்ந்து பார்த்த ரேணுகாவின் முகத்தில் பரிதாபம் நிறைந்திருந்தது. அவளது காதோரம் நரைத்த முடிகள் காற்றிற்கு பறந்து அவள் கண்களில் விழ அதை தள்ளி கொண்டு மீண்டும் கலங்கிய கண்களுடன் தன் தங்கையை பார்த்தாள். அக்கா, என்னை பார்த்தது போதும், தோசை திருப்பி போடு என்று சிரித்த இந்திராவின் முகம் அப்பட்டமாக காட்டியது அவள் வேதனையை மறைக்கிறாள் என்று. ஆமா அக்கா, இந்த வாட்டி என்ன சொன்னாங்க? கண்ணா காதா கலரா? இல்ல கன்னத்துல இருக்கிற அந்த பெரிய மச்சம் என்றாள் ரேணுகா அமைதியாக. ஓ இதுவா என்று சிரித்து கொண்டே கன்னத்தை தடவி பார்த்து கொண்டிருந்தாள் இந்திரா. ஏய், உனக்கு வருத்தமா இல்ல என்று தோசையை அவள் தட்டில் வைத்து கொண்டே கேட்ட தனது அக்காவை பார்த்த இந்திரா, அக்கா எனக்கும் வருத்தமா தான் இருந்தது. முதல் மூணு மாப்பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு குறை சொல்ற வரைக்கும், அப்புறம் போக போக பழகிடுச்சு என்று கூறிக்கொண்டே அங்கிருந்த சட்னி எடுத்து தட்டில் வைத்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். இந்திரா, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி. அம்மா இருந்த வரைக்கும் நமக்கு ஒரு ஆதரவு இருந்தது. என்னை விட பத்து வயசு சின்னவடி நீ. உன்னை நான் குழந்தை மாதிரி தான் பார்த்தேன். அப்பா இல்லாம அம்மா மட்டும் நம்மளை வளர்த்ததால எனக்கு சுயநலமா கல்யாணம் பண்ணிட்டு உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போக மனசு வரல. அதனாலதான் நான் கல்யாணத்தை பத்தி யோசிச்சு கூட பார்க்கல. அம்மாவும் எவ்வளவோ போராடிட்டாங்க. கடைசியா உன்னை என் கையில கொடுத்துட்டு அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொறுப்பு என் தலையில தான் விழுந்தது. இப்ப நான் உன்னை அம்மா இடத்துல பாக்குறேன். அம்மாக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாம போயிடுமோன்னு கவலை வந்துடுச்சு. நீ தான் ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கல, உன் தங்கச்சிக்காவது வாழ்க்கை அமைச்சு கொடு. அவ புள்ள குட்டின்னு குடும்பத்தோட வாழணும், அப்பதான் என் ஆன்மா சாந்தி அடையும்னு சொன்னாங்க. நானும் உன்னை படிக்க வச்சு ஆளாக்கிட்டேன். நல்ல வேலையும் கிடைச்சது உனக்கு. ஆனா உன் ஜாதகத்துல என்னதான் கோளாறுன்னு தெரியல. எல்லாம் இருந்தும் உன் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு. பாக்குறவங்க எல்லாம் ஏதோ ஒரு குறை சொல்றாங்க. அக்கா, ஜாதகத்துல கோளாறு இல்ல, பாக்குறவங்க பார்வையிலையும் மனசுலயும் தான் கோளாறு. சரி விடு, நானும் நிம்மதியா உன்னை போல இருந்துறேன்னு சொன்னா கேட்க மாட்டேன்ற. இன்னும் எத்தனை இடத்த பாப்பியோ? உன் நம்பிக்கையை நான் ஏன் கெடுக்கணும்? நான் போய் படிக்கிறேன், நேரமாவது, காலையில ஆபீஸுக்கு போகணும் என்று தட்டை கழுவி வைத்துவிட்டு அமைதியாக உள்ளே சென்ற தன் தங்கையை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள் ரேணுகா. உள்ளே சென்ற இந்திரா அங்கிருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்தாள், முகத்தை பார்த்தாள். அமைதியாக அங்கிருந்த சேரில் அமர்ந்தாள்.
ஆண்டவன் படைச்ச இந்த உருவத்துலதான் எத்தனை குறை கண்டுபிடிக்கிறாங்க மனுஷங்க. ஒருத்தருக்கு கண்ணு பிடிக்கல, அடுத்து வர மாப்பிள்ளைக்கு கண்ணு பிடிச்சிருக்கு ஆனா நிறம் பிடிக்கல, அடுத்த மாப்பிள்ளைக்கு நிறம் பரவாயில்ல உயரம் பத்தல. சில பேருக்கு பொண்ணு போட்டோல நல்லா இருக்கு, நேர்ல சுமாரா இருக்குதுன்னு குறை. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்ணோட்டம். மனச காயப்படுத்திட்டு போக ஏதோ ஒரு சாக்கு. புடவை கடையில புடவைய செலக்ட் பண்ற மாதிரி இவங்க பொண்ணுங்களை பாக்குறாங்க. தனக்கு பிடிக்கலன்னா ஏதோ ஒரு குறை சொல்லிட்டு போற இவங்க வார்த்தைங்களால காயப்பட்டு தவிக்கிறது அந்த பொண்ணோட மனசு, அவளோட உணர்ச்சிகள் தான். இப்படி எவ்வளவு காயத்தை தான் இந்த மனசு தாங்கும்? இதுக்கு மருந்து எங்க இருக்கு என்று மேலே பார்த்தவளின் பார்வை அந்த பெட்டியிடம் சென்றதும் அவள் கண்கள் விரிந்தது. ஆ, அதோ இருக்கு மருந்து. நான் சோர்ந்து உட்காரும் போதெல்லாம் என்னை தேத்தி விட்ட அந்த வரிகள், என் மேல எனக்கே நம்பிக்கையை கொடுத்த அந்த எழுத்துக்கள், அதை நான் பார்க்கணும். என்னை வாழ்க்கையில முன்னேற்றி கூட்டிட்டு போன அந்த வசனங்களை நான் திரும்பவும் படிக்கணும். அம்மாவோட வார்த்தைகளை விட சுகமான அந்த கடிதங்களை நான் திரும்பவும் படிக்கணும் என்று கடகடவன ஸ்டூலை போட்டு அதில் ஏறிய இந்திரா அந்த சிறிய தகர பெட்டியை பிரயத்தனப்பட்டு எடுத்தாள். அதை தூசி தட்டி மெல்ல திறந்தாள். அதிலிருந்த கடிதங்கள், கிஃப்டுகள், வண்ண வண்ண கிரீட்டிங்ஸ் கார்டுகள் அனைத்தையும் தொட்டு பார்த்தாள். அவள் மேனி சிலிர்த்தது. அதிலிருந்த ஒரு கடிதத்தை எடுத்து பிரித்தாள். என் மனதை தொட்ட இந்துவிற்கு என்ற வரிகள் ஆரம்பமானது. இந்திரா அதை மார்போடு அணைத்து கொண்டாள். அவள் மனது காலேஜ் முதலாம் ஆண்டிற்கு சென்றது. இந்திரா, இந்தாடி என்று கூறிக்கொண்டு கையில் ஒரு கவரை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள் மேரி. என்னடி இது, ராஜு கொடுத்தாரா என்று கன்னங்கள் குழிய சிரித்தாள் இந்திரா. ஆமாண்டி, இந்து கிட்ட கொடுன்னு சொன்னான். ஆமா, உன் பேர் இந்திரா தானே? அவ என்னடி இந்து மயிலு தினத்தந்தின்னு கூப்பிடுறான், ஏன் முழு பேரை வச்சு கூப்பிட மாட்டாரோ? நாங்களே இந்திரான்னு தான் கூப்பிடுறோம், இவன் என்னவோ என்றாள் மேரி கடைசி பெஞ்சில் அமர்ந்து கொண்டு ஆவலாக பார்த்து கொண்டிருந்த ராஜுவை ஓரக்கண்ணால் பார்த்து. இந்திராவிற்கு வெட்கம் ஒரு புறமும் சிரிப்பு ஒரு புறமும் பொங்கி வர, ஏ குடு என்று அந்த லெட்டரை வாங்கி கொண்டு கடகடவென சென்றாள். ஏய் நில்லுடி, மரியாதையா அவனுக்கு ஏதாவது பதில சொல்லு, இல்ல திரும்ப லெட்டராவது கொடுத்து விடு. இப்படி அவனை இழுக்கடிக்காத. அவன் என்னவோ போஸ்ட் உமனாட்டம் என்ன நினைச்சுக்கிட்டு என் உயிரை வாங்குறான். இவன் லெட்டர் கொடுக்கறது யாராவது பார்த்தா நான் தான் என்னவோ இவனை லவ் பண்றேன்னு நினைக்க போறாங்க. ஏ மேரி, என் மனசு ஒரே குழப்பமா இருக்குடி. அப்ப லெட்டரை கொடுக்காதுன்னு சொல்லிடு. ஆ இல்ல இல்ல, அந்த லெட்டரை படிக்கும் போது என் மனசுல ஒரு சரி வீடு, அதெல்லாம் சொன்னா உனக்கு தெரியாது என்று சென்றாள்.
என்ன இவ சரியான பைத்தியக்காரியா இருப்பாளா? அவனை லவ் பண்றியான்னு கேட்டா இல்லன்றா, லெட்டர் கொடுத்தா வாங்கி வச்சுக்கிறா, பதிலு கேட்டா தரமாட்டேன்றா. அவனுக்கும் எதுவும் சொல்றது இல்ல. அவனும் பாவம் வாரம் ஒண்ணுன்னு தவறாம லெட்டரை கொடுத்துடுறான். சரி லெட்டர் கொடுக்காதடான்னு சொல்லிடுறேன்னு சொன்னா அதுவும் வேண்டாம், அந்த லெட்டரை நான் படிக்கணும்னு சொல்றா. காதல் மனச மாத்தோன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்படி பைத்தியமாக்கிடணும்னு சொல்லவே இல்லையே. ஒருவேளை அந்த காதல் பைத்தியம் இதுதானா? ஆனா இது யார பைத்தியமாக்கிடும்னு யாரும் தெளிவா சொல்லல பாரு. ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்ன போல நடுவுல தூது போறாங்களே அவங்களதான் சொல்லியிருக்காங்க என்று குழம்பிக் கொண்டே சென்றாள் மேரி. கடகடவென அங்கிருந்த மரத்தடிக்கு சென்ற இந்திரா அந்த லெட்டரை ஆவலாக பிரித்து படித்தாள். இந்திரா, நேத்துலாம் உன் முகம் வாடி இருந்தது, எதுக்குன்னு எனக்கு தெரியும். உன் கன்னத்துல இருந்த மச்சத்தை பார்த்து நம்ம கிளாஸ்ல எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, அதுதானே? இந்திராவின் முகத்தில் ஆச்சரியம். மேலும் அவள் கடிதத்தை ஆவலாக படித்தாள். ஆனா அவங்களுக்கு தெரியாது அதுதான் உன் அழகுன்னு. ஆமா இந்து, உன் மூன்றாம் பிறை நெத்தியும் குழிந்த கண்ணமும் நீட்டான காதும் முழு நிலவு போல இருக்கிற ரெண்டு கண்ணும் பச்சரிசி அடுக்கினா போல ஒரே சீரா இருக்கிற பல்வரிசையும் சங்கு போன்ற கழுத்தும் சுருட்ட முடியும் மிதமான உயரமும் உன்னை ரொம்ப ரொம்ப அழகுபடுத்தி கண்ணுப்பட வைக்குது. இதனால என் இந்திராக்கு எதுனா ஆகிடக்கூடாது. அதுக்குதான் ஆண்டவன் இயற்கையாவே உன்னை படைக்கும் போதே அந்த பெரிய மச்சத்தை திருஷ்டி போட்டா கொடுத்துட்டாரு. இப்ப என் இந்துக்கு ஒன்னும் ஆகாது. ஒரே ஒரு கண்ணு மட்டும்தான் படும். அது கூட பொல்லாத கண்ணு இல்ல, உன் மேல பாசத்தை வச்சிட்டு இருக்கிற அன்பு நிறைஞ்ச கண்ணு. அது யாரு கண்ணுன்னு யோசிக்கிறியா? என்னோட கண்கள் தான் என்று இழுத்து நின்றிருந்தது. அதை விடுக்கென பிடிங்க மேரி அதை பிரித்து படித்தாள். ஈ குடிடி என்று இந்திரா எவ்வளவு தடுத்தும், விடுடி, இன்னைக்கு அப்படி என்னதான் எழுதிருக்கான்னு பாக்குறேன் என்று படித்தவள், அடடடடா, என்னடி இது? உன் கன்னத்து மச்சத்தை பத்தி நேத்து நாங்கெல்லாம் சும்மா கிண்டல் பண்ணி சிரிச்சதுக்கு இன்னைக்கு ஒரு புது விளக்கமே கொடுத்து உன்னை லெட்டர்லயே தேத்தி விட்டுட்டாரே ஐயா என்று அதை அவளிடம் கொடுத்தாள். ஏய், இது வெறும் வார்த்தைகள் இல்ல, என் முன்னேற்றத்துக்கான படிங்க, உனக்கு என்ன தெரியும் என்று அதை பத்திரமாக மடித்து பேக்கில் வைத்துக் கொண்டாள் இந்திரா. என்னடி சொல்ற? இப்படி உன்னை வர்ணிச்சு நான் கூட நல்லா எழுதி கொடுப்பேன், அதெல்லாம் முன்னேற்றத்துக்கு படியாகிடுமா லூசு என்று அவள் அருகில் அமர்ந்தாள் மேரி. ஏய், ஒருத்தரை சந்தோஷப்படுத்த இல்ல அவங்கள காக்கா பிடிக்க எப்படி வேணும்னாலும் புகழ்ந்து நம்ம பேசலாம், லெட்டர் எழுதலாம், பாராட்டலாம். ஆனா இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சே அவங்க கிட்ட இல்லாத ஒன்ன சொல்லி அவங்களுக்கு அதுல நம்பிக்கையை வர வச்சு தைரியத்தை ஏற்படுத்துறது பெரிய விஷயம். அது உனக்கு புரியாது. என்னடி சொல்ற?
ஆமா மேரி, ராஜு நான் இங்க வந்து சேர்ந்ததுல இருந்து என்ன பாக்குறான், லெட்டர் கொடுக்கறான், என்ன ஒரு பக்கமா காதலிக்கிறான்னு தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவன் உண்மையா என்ன பாதுகாக்கிறான், என்னை வளர்த்து விடுறான் தெரியுமா? அவனை எனக்கு பிளஸ் ஒன்ல இருந்தே தெரியும். அப்படியா? அப்ப நீங்க காலேஜ் மெட் இல்லையா, ஸ்கூல் மெட்டா என்றாள் மேரி ஆச்சரியமாக. ஆமா, அப்ப நான் எங்க ஸ்கூல்ல டென்த் முடிச்சுட்டு பிளஸ் ஒன் சேர்ந்தேன். அப்பதான் ராஜு அங்க வந்து சேர்ந்தான். அப்பெல்லாம் நான் யாரு கூடயும் சரியா பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்தது. நான் அழகு இல்ல, உயரம் இல்ல, என் கன்னத்துல வேற இந்த மாங்காய் சைஸ் மச்சம் இருக்கு. இதெல்லாம் நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அதுக்கு காரணம் என் கூட படிச்சவங்க, எங்க சொந்தக்காரங்க, புதுசா என்ன பாக்குறவங்க, இவங்க தான். என் எதிர்க்கவே என்னை இந்த மச்சத்தை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. நான் உயரமா இல்லைன்னு கேலி பண்ணுவாங்க. என் மனச காயப்படுத்துவாங்க. என்னை என் ஃப்ரெண்ட்ஸுங்க, எங்க மாமா பொண்ணுங்க, அத்தை பொண்ணுங்க, சித்தி பொண்ணுங்க கூட கம்பேர் பண்ணி அசிங்கப்படுத்துவாங்க. இதனால நான் ரொம்ப கூனி குறுகி இருக்கேன். அப்பெல்லாம் எங்க அம்மா ஆறுதல் சொல்லுவாங்க. அப்ப எனக்கு தைரியமா இருக்கும். ஆனா ஒரு சமயம் நான் தூங்கிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு எங்க அக்கா கிட்ட என் கன்னத்துல இருக்கிற மச்சம், என் சுமாரான அழகு இதை நினைச்சு கவலைப்பட்டாங்க. இவளை யாரு கட்டிப்பா, இவளுக்கு எப்படி வாழ்க்கை அமையும்னு புலம்புனாங்க. அப்பதான் அவங்க கொடுத்த நம்பிக்கை உடைஞ்சு போச்சு. நான் பலகீனமா ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்ற ஆறுதலை என் மனசு ஏத்துக்கல. இப்படியே நான் குழம்பியதால படிப்புல சரியா கவனம் செலுத்த முடியல. பிளஸ் டூ பாஸ் பண்றதே பெரிய விஷயமா இருந்தது. டீச்சருங்க எது சொல்லி கொடுத்தாலும் சரியா கவனிக்க மாட்டேன். எதையோ நினைச்சுக்கிட்டு உட்காருவேன். இதனால மார்க் குறையும். டீச்சர்ஸ் எல்லாரும் எதிர்க்கையும் என்னை திட்டுவாங்க. எல்லாரும் சிரிப்பாங்க. அவமானமா இருக்கும். அப்பெல்லாம் இந்த படிப்பே வேண்டாம், நின்னுலான்னு யோசிச்சிருக்கேன். அப்பதான் ராஜு முதல் முதல் எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தான். அப்ப அந்த லெட்டரை நான் வாங்க பயந்தேன். ஏன் அருவருப்பா ஃபீல் பண்ணேன். ஏன்னா அப்பெல்லாம் காதல் பண்றது ஏதோ தேச துரோக செயல், அதெல்லாம் செய்யறவங்க கெட்ட பசங்கன்னு நினைச்சவங்கல்ல நானும் ஒருத்தி. அதனால நான் அவன் எதிர்க்கவே கிழிச்சு போடுவேன். ஆனா அவனும் சலிக்காம எனக்கு கொடுப்பான். ஒரு நாள் அப்படி என்னதான் அவன் இதில் எழுதியிருக்கான்னு பார்க்கும்போதுதான் அந்த வார்த்தைகள் என்ன ரொம்ப கவர்ந்து இழுத்துது. ஏன் இந்துக்கு நீ ஏன் எப்ப பாரு சோகமா இருக்கிற, முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருக்கிற, அது உன் அழகையே கெடுக்குதே, உன் அழகான முத்து பல்வரிசையே வெளியில காட்டுறது இல்லையே, உன் அழகான குண்டு கன்னத்துல விழற குழிய மறைக்குதே, அதனால நான் எவ்வளவு கவலைப்படுறேன் தெரியுமா? இத்தனை அழகையும் மறைக்கிற அந்த சோகமும் கவலையும் உனக்கு வேண்டாம் இந்து. நாளையிலிருந்து, ஏன் இன்னையிலிருந்து என் இந்து எப்போ கலகலன்னு சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். டீச்சர் திட்டுறாங்கன்னு கவலைப்படாத. அவங்க ஏன் திட்டுறாங்க? நீ பாடத்தை கவனிக்கலன்னு தானே. அது என்ன பெரிய கஷ்டமா இந்து? உன்னை கேலி பண்றவங்க வார்த்தைகளை கூர்மையா கவனிச்சு நீ உன் மண்டையில ஏத்திக்கிட்டு அதுக்கு எவ்வளவு ரியாக்ட் பண்ற?
அந்த கவனம் உனக்கு டீச்சர் சொல்லி கொடுக்கிற பாடத்துல வராதா என்ன? நாளையிலிருந்து நான் புது இந்துவை பார்க்கணும். நீ உன்னை தாழ்த்திக்கிறவங்க மேல இருக்கிற கவனத்தை திருப்பி உன் முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கிற டீச்சர் சொல்ற பாடத்துல திருப்பு. அப்புறம் பாரு, இவங்க எல்லார் விடவும் நீ தான் நல்லா படிப்ப. அப்ப தெரியும் என் இந்துவை பத்தி உங்களுக்கெல்லாம் அப்படின்னு எழுதியிருந்தான். அதுக்கப்புறம் நான் அதே போல செய்ய ஆரம்பிச்சேன். அப்புறம் அவன் சொன்னது போல கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சேன். எல்லாரும் என்னை கிண்டல் பண்றதை நிறுத்திட்டு என்கிட்ட ஃப்ரெண்டாக ஆரம்பிச்சாங்க. என்ன டவுட் கேட்பாங்க, எனக்கு பெருமையா இருக்கும். இப்படிதான் நான் ஒவ்வொரு கட்டத்துல சோர்ந்து போகும் போதெல்லாம் என்னை தேத்தி விடுவான். அதுக்கப்புறம் காலேஜ் சேர்ந்தேன். அவனும் என் கூடவே சேர்ந்தான். இப்போ எனக்கு லெட்டர் எழுதிட்டு தான் இருக்கிறான். அப்ப நீ அவனுக்கு பதில் எழுதல இல்ல? இப்படிப்பட்டவனை காதலிக்கலாம் இல்ல, எதுக்கு அவனுக்கு பதில் தர மாட்டேன்ற என்றாள் மேரி ஆச்சரியமாக. அதுதான் எனக்கே தெரியல. இத நான் எவ்வளவு யோசிச்சாலும் எனக்கு ஆன்சர் தெரியல என்று எழுந்து சென்றாள். லெட்டரை மடித்து அமைதியாக பெட்டியில் வைத்த இந்திரா டைரியை திறந்து ராஜுவின் போட்டோவை பார்த்தாள். அதற்கு கீழே பெரியதாக கேள்விக்குறியை போட்டாள். அவள் கண்ணீர் துளிகள் அதில் விழுந்தது. இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி? அவன் எங்க இருக்கான், என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க மாட்டியா என்றாள் ரேணுகா. அவளை டக்கென திரும்பி பார்த்த இந்திரா, அக்கா நீயா? நீ எப்ப இங்க வந்த என்று டைரியை பட்டென மூடினாள். ஏய் போதும் போதும், எனக்கு எல்லாம் தெரியும். நான் நேத்து வீட்டை சுத்தம் பண்ணும்போது இத பார்த்தேன், அதை படிச்சுட்டேன். அது தப்பா இருந்தாலும் எதேச்சியா நீ என்னதான் எழுதிருக்கன்னு பார்க்க ஒரு பக்கம் படிச்சவளுக்கு நீ ராஜுவை பத்தி எழுதியிருந்த ஒவ்வொரு வரிய படிக்க படிக்க என்னால ஆவலை கட்டுப்படுத்த முடியல. ஏன் இந்திரா, உன் ஃப்ரெண்டு கேட்ட அதே கேள்வியை நான் கேக்குறேன். அந்த ராஜுவ நீ ஏன் விரும்பல சொல்லு என்றாள். அக்கா, அன்னைக்கு மேரி கிட்ட மட்டும் இல்ல, உன்கிட்டயும் தான் சொல்றேன். இது வரைக்கும் என் மனசு எனக்கே புரியாத புதிராதான் இருக்கு. ராஜு என்கிட்ட பேசினது ஒரு சில வார்த்தைகள் தான். ஆனா அவன் கடிதம் தான் என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கிச்சு. நாங்க காலேஜ் முடிச்சதும் அவன் என் பதிலுக்காக காத்துட்டு இருந்தான். அன்னைக்கும் நான் எப்பவும் போல மௌனமாவே இருந்துட்டேன். அவனோட பிரிவை நினைச்சு நான் அப்ப வேதனைப்படல. ஆனா அவன் போனதுக்கு அப்புறம் தான் அவனோட வழிகாட்டுதல் இல்லாம நான் தவிச்சேன். அவனோட அந்த மௌனமான பார்வையை மிஸ் பண்ணேன். ஒருவேளை இதுதான் காதலா அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அவன் என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். அது அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு. இப்ப என் மனசுல எதுவும் இல்ல. இப்ப அவன் எங்க இருக்கான், என்ன ஆனா ஒன்னும் தெரியாது. நானும் பெருசா அதை பத்தி யோசிக்கல. ஆனா மனசுக்குள்ள அவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவனை ஒரு வாட்டி நேர்ல பார்த்தா கண்டிப்பா அவனுக்கு நான் thanks சொல்லணும்.
அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன், பார்க்கலாம், மத்தபடி ஒன்னும் இல்ல என்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் ரேணுகா. மறுநாள் காலை ஆபீஸ் சென்ற இந்திராவிடம் கடகடவன வந்து நின்ற மீனா, ஹே என்னடி நேத்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்கன்னு சொன்னியே, என்ன ஆச்சு என்றாள் ஆவலாக. எப்பவும் போலந்தா என்று சிரித்து கொண்டே ஃபைலை ஓபன் செய்தாள் இந்திரா. என்னடி உனக்கு வருத்தமா இல்ல, சிரிக்கிற என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த வசந்தி, அது அவளுக்கு பழகிடுச்சு, சரி அதை விடு. ஆஹ் இந்திரா, நான் சொல்றேன்னு என்ன தப்பெடுத்துக்காத. இப்படியே பாக்குற பையங்கள்லாம் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீயும் மனசுக்குள்ள வருத்தப்படுற, இருந்தாலும் வெளியில காட்டிக்காம எத்தனை நாளைக்கு தான் நடிப்ப சொல்லு? உங்க அக்காக்கு அப்புறம் உனக்குன்னு ஒரு துணை வேணாமா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, எங்க வீட்டுக்காரரோட பெரியப்பா பையன் ஒருத்தர் இருக்காரு. அவர் ரொம்ப நல்ல மாதிரி, இந்த அழகு அது இதுன்னு ஒன்னும் பார்க்க மாட்டாரு. என்ன வயசுதான் கொஞ்சம் கூட, அது ஒண்ணும் பிரமாதமா இல்ல, ஐம்பத்தஞ்சு வயசுதான். கவர்மெண்ட் வேலை, இன்னும் கொஞ்சம் வருஷத்துல ரிட்டையர் ஆகிடுவாரு. ஒண்டிக்கட்ட, ஏதோ சின்ன வயசுல கல்யாணத்து மேல பிடிப்பு இல்லாம தனியா இருந்துட்டாரு. இப்ப அவருக்கு ஒரு துணை தேவைப்படுதான். அதுவும் இல்லாம அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது வர பணம் எல்லாம் யாருக்கோ போறதுக்கு நமக்கு பொண்டாட்டியா வர அவ அனுபவிச்சிட்டோம், அவ மூலமா வர வாரிசு அனுபவிச்சிட்டோம்னு நினைக்கிறாராம். அதனால நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் அவருக்கு வர்ற பணம் உனக்குதான். இப்படியே போனா உனக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல முப்பது தாண்டிடும். அப்புறம் எல்லாரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்குதான் சொல்றேன், நல்ல வாய்ப்பு விட்டுடாத, நல்லா யோசிச்சு சொல்லு என்று வெளியே சென்றாள். அவள் சென்றதும் மீனா அவளை பரிதாபமாக பார்த்துவிட்டு அவளது தோள்களை தட்டி கொடுத்து விட்டு சென்றாள். இந்திராவிற்கு ஒரு புறம் ஆத்திரமும் ஒரு புறம் அழுகையும் பொங்கி வர அந்நேரம் எதையும் வெளியில் காண்பிக்க முடியாத சூழ்நிலையில் தவித்தாள். அன்று முழுவதும் ஆபீஸில் அவள் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் தனது அறையை விட்டு எழுந்து வெளியே செல்லவில்லை. யாரை பார்த்தாலும் அத்தனை கண்களும் அவளை ஒரு பரிதாப சின்னமாக பார்ப்பது போல் அவளுக்கு தோன்றியது. அவள் கூனி குறுகி தடுமாறினாள். பத்து நிமிடத்துக்கு ஒரு முறை வாட்சை பார்த்து கொண்டிருந்தவள் மணி ஆறாக காத்திருந்தாள். ஆனால் கடிகாரத்தில் முள் அன்று அவள் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் நகராமல் மெதுவாகவே சென்று கொண்டிருப்பதாக தோன்றியது. அவள் எதிர்பார்த்த நேரம் வந்ததும் கடகடவென தனது பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த இந்திரா குனிந்த தலை நிமிராமல் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்காமல் வெளியே சென்றாள். அவள் கால்கள் நடுங்க ஏதோ வேதனை அவளை சூழ்ந்து கொண்டது போல் இனி பஸ்ஸிற்காக காத்திருக்க முடியாது என்று ஆட்டோவை பிடித்து வீட்டிற்கு சென்றாள். உள்ளே ஏதோ ஆணின் குரல். அக்காவும் அவரிடம் பேசுவதாக தெரிந்தது. வாசலில் புதிதாக ஒரு ஆணின் செருப்பு. இந்திராவின் முகத்தில் கேள்விக்குறி. யோசித்துக் கொண்டே மெதுவாக உள்ளே சென்றவள் சோஃபாவில் அமர்ந்திருந்த அந்த மனிதனை பார்த்து உறைந்து நின்றாள். அவளை டக்கென திரும்பி பார்த்த ராஜு, வா இந்து என்றான் புன்னகை ததும்ப.
அந்த வார்த்தைகள் அவளுக்கு அந்நேரம் ஏதோ தாயின் தாலாட்டை போல் ஒரு இன்பமாக தோன்றியது. ஆச்சரியம், அதிர்ச்சி அனைத்தும் நிறைந்த குரலோடு, ராஜு நீங்க இங்க எப்படி என்று அவள் கேட்டுக்கொண்டே முன்னால் செல்ல காப்பியுடன் அங்கு வந்த ரேணுகா, நான் தான் அவருக்கு போன் போட்டு வர சொன்னேன் என்றாள் காப்பி அவரிடம் நீட்டிக்கொண்டு. அக்கா உனக்கு எப்படி தெரியும் தானே கேக்குற? உன் டைரியில இவரோட போட்டோவை பார்த்தேன். அதை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் சர்ச் பண்ணேன். காட் கிரேஸ் அவரும் இன்ஸ்டாகிராம்ல இருந்தாரு. உடனே மெசேஜ் பண்ணி நம்பர் வாங்கினேன். அப்புறம் நான் தான் அவருக்கு அட்ரஸ் கொடுத்து இங்க வர வச்சேன் என்றாள் ரேணுகா சிரித்து கொண்டு. ஆமா இந்திரா, என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு என் ஞாபகம் வராதா? நீ என்ன கூப்பிட மாட்டியான்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ராஜு, நீங்க என்ன சந்திக்க ட்ரை பண்ணலையா? எனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கலையா என்று கேட்டுக்கொண்டு சிங்கிள் சோஃபாவில் வந்து அமர்ந்தாள் இந்திரா. ம் நினைச்சேன்தான். எப்படியாவது நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நம்பரை கேட்டு வாங்கிடலாம். இல்ல உங்க அக்கா போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நீ இருக்க மாட்டியா, அப்படி பேசி வரலான்னு தோணும். ஆனா உன்னை நான் தொந்தரவு பண்ண விரும்பல இந்திரா. உனக்கு விருப்பம் இல்லாத உன்னை நான் எப்பவும் கட்டாயப்படுத்த மாட்டேன். எனக்கு உன் மேல காதல் இருந்தது, ஏன் இப்பவும் இருக்குது. ஆனா அது உன்கிட்ட நான் திணிக்க விரும்பல. சரி, ஒரு நண்பனா நீ இருக்கலாமேன்னு கேட்கலாம். ஆனா அது என்னால முடியாது இந்து. அதனால தான் நான் விலகி இருந்தேன். என்னைக்கு உன் மனசுல என் மேல காதல் வருதோ அது வரை காத்திருப்பேன் என்றான். இதேதான் என்கிட்டயும் சொன்னாரு. ஆனா நான் தான் அவர் இங்க வர வச்சேந்திரா, உனக்காக என்றாள் ரேணுகா. அக்கா என்ன சொல்ற? ஆமா இந்திரா, நீ அவரை காதலிக்கிற. அவர் உன் மனசுல எப்போ வந்துட்டாரு. ஆனா அது உனக்கு தான் தெரியல. அக்கா எனக்கு புரியல. இதோ பாரு இந்திரா, அம்மா தனியா நம்மள வளர்த்ததால பொண்ணுங்க ஒழுக்கமா இருக்கணும், அவங்கள நாம சரியா வளர்க்கணுன்றதுக்காக பையங்க கூட பேசக்கூடாது, காதல் கீதல் இதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தை, காதலிக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னே நம்ம கிட்ட சொல்லி வளர்த்துட்டாங்க. இதனால நீயும் அப்படி ஒரு வேலிக்குள்ள வளர்ந்துட்ட. அதனால தான் ராஜுவோட காதலை நீ ஏத்துக்காம இருந்தது. அதுவும் இல்லாம உன்னை பொறுத்த வரைக்கும் காதல்னா ஆணும் பொண்ணும் ஏதோ பார்க்கு பீச்சுன்னு சுத்துறது, வீட்டுல பெரியவங்களுக்கு தெரியாம ஓடி போறதுன்னு நினைக்கிற. ஆனா அது இல்ல காதல். அவரோட அன்பான பார்வை, உன் மேல இருக்கிற அக்கறை, நீ அவரோட பேசலனாலும் அவர் உனக்காக உன் மேல அக்கறையோட எழுதின லெட்டருங்க, அதுல உன்னை தேத்தி முன்னுக்கு கொண்டு வந்தது. இதனால நீ அந்த கடிதத்துக்கும் அவரோட எழுத்துக்கும் அடிமையானது, ஆறுதல் அடைஞ்சது, உன்னை தேத்திக்கிட்டு முன்னுக்கு சென்றது. அது ஒரு கட்டத்துல இல்லைன்னு ஆனதும் நீ தவிச்சது. இதுதாண்டி காதல். இது தெரியாம நீ குழம்பிட்ட, இதை வெளிப்படுத்த தயங்கி அமைதியாயிட்ட. அவர் மேல காதல் இருந்ததாலதான் இத்தனை வருஷமா அவர் எழுதின லெட்டரை பொக்கிஷமா வச்சு பாத்துக்கிற. உனக்கு மனசு வலிக்கும் போதெல்லாம் அதை பார்த்து ஆறுதல் அடையிற.
ஒருத்தர் மேல நீ வச்சிட்டு இருக்கிறது காதல் தான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். எப்படி தெரியுமா? நம்ம மனசு ஒரு அளவுக்கு மேல எங்கேயாவது காயப்படும் போது எந்த தோல்ல சாஞ்சா அது நிம்மதி அடையும்னு தோணும் பாரு. அந்த ஒரு நிமிஷத்துல யாரு நம்ம நினைவுகள்ல வராங்களோ அவங்கதான் உன் மனசை ஜெயிச்சவங்க, உன் காதலுக்கு உரியவங்க. அவங்கள தான் நீ உன்னையும் அறியாம காதலிக்கிறன்னு அர்த்தம். இது உனக்கு புரியல, அவ்வளவுதான். இத நீ நேத்து என்கிட்ட சொல்லும் போதே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், உன் மனசுல ராஜு மேல காதல் இருக்குதுன்னு. அதுக்குதான் நான் இவரை இன்னைக்கு வர சொன்னேன். பேசு, அவர்கிட்ட மனசு திறந்து பேசு. உன் மனசுல இருக்கிற வலி, வேதனை, சந்தோஷம் எல்லாத்தையும் கொட்டு. அதனோட முடிவு உனக்கு நிம்மதி கொடுக்கும். அதுதான் காதல். இனி இதை தவற விடாத. அதுக்கப்புறம் இந்த சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது என்று எழுந்து உள்ளே சென்றாள் ரேணுகா. அவள் கூறிய அனைத்தையும் கண் கொட்டாமல் கேட்டுக்கொண்டிருந்த இந்திராவிற்கு அப்பொழுதுதான் காதலின் அர்த்தம் புரிய அவள் மனதில் ராஜுவின் பேரில் தான் கொண்ட காதல் புரிந்தது. தன்னை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த ராஜுவை அவள் அமைதியாக நிமிர்ந்து பார்த்தாள். என்ன இந்து என்றான் ராஜு தடுமாறிய குரலில். ராஜு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். என்னம்மா சொல்லு. எனக்காக ஒரு கடிதம் நீங்க எழுதுவீங்களா என்றாள் வெட்கத்தோடு. ராஜுவின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. இதை பார்த்து இந்திராவும் சிரிக்க உள்ளே சென்ற ரேணுகா புன்னகையோடு அமைதியாக சென்று பீரோவை திறந்தாள். தன்னுடைய பட்டுப்புடவைகளின் அடியில் அவள் ஒளித்து வைத்திருந்த கடிதங்களை எடுத்து அதில் ஒரு கடிதத்தை பிரித்தாள். என் ரேணுகாவிற்காக பரத் எழுதுவது என்ற வரிகளை கண்ணீரோடு பார்த்தவள், பரத், என் குடும்பத்துக்காக என் சூழ்நிலைக்காக உங்க காதலை நிராகரிச்சேன். ஆனா என் மனசுல நீங்க தான் நிறைஞ்சிருக்கீங்க. விதி நம்மளை சேர்க்கலனாலும் நான் உங்க நினைப்போட தான் வாழ்ந்தேன். இனியும் எனக்காக நீங்க எழுதின இந்த கடிதங்களோட வாழ்ந்துகிட்டு தான் இருப்பேன் என்ற அந்த கடிதத்திற்கு முத்தமிட்டாள். இத்துடன் எனக்கு ஒரு கடிதம் தருவாயா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.